ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய முதல் தமிழ் மாதம், அதாவது தை மாதத்துடைய கோச்சார ராசி பலன்கள். துலா ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அதாவது எதுவாக இருந்தாலும் ஒரு மன ம மன கால்குலேஷன்லேயே எடை போட்டு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த துலா ராசிக்காரங்க. அவங்களுடைய மனக்கணக்கு அப்படின்றது தப்பாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாகவே நீங்கள் எந்த துலா ராசிக்காரங்களுக்கு எடுத்தாலுமே சரி, அதாவது சித்திரை நட்சத்திரக்காரங்க துலா ராசியாக இருந்தாலும் சரி, சுவாதி நட்சத்திரக்காரங்க துலா ராசியாக இருந்தாலும் சரி, விசாக நட்சத்திர துலா ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய மனக்கணக்கு அப்படின்றது சரியாக இருக்கும். அதாவது எண்பது விழுக்காடு வந்து அவங்க மனதில் பட்டது ஒரு கணக்கு போட்டிருப்பாங்க, அது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னும்பொழுது, உங்களுடைய தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு கேந்திர ஸ்தானத்தில் உச்சத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்ததிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோட பதினோராம் லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இணைந்து இந்த தை மாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆக மொத்தம் முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த தை மாதத்தில் இந்த துலா ராசிக்காரங்க, அதாவது முயற்சி செய்யணும், அந்த முயற்சி இருந்தால் தான் அந்த உயர்வுன்றது இருக்கும். அதாவது நல்ல ஒரு பொசிஷனை வந்து நீங்கள் இப்போ டேக் ஓவர் பண்ணலாம். அதாவது அந்த துலா ராசிக்காரங்களாக இருக்கட்டும், துலா லக்னக்காரங்களாக இருக்கட்டும், இந்த துலா ராசி கோச்சார ரீதியாக பெரும்பாலும் சொல்லணும்னா இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த கோச்சாரத்தில் இந்த ஒரு காம்பினேஷன், அதாவது இந்த செவ்வாய் புதன், அதாவது இந்த செவ்வாய் புதனாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி செவ்வாய் சூரியனாக இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் சூரியனுடைய காம்பினேஷன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி பூமி வாங்குறது விற்கிறது இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ நான்காம் இடத்த அதிபதியோடைய தசை ஓடிட்டு இருந்தது, அதாவது சனி தசை சனி புக்தி இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கிற துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா நிச்சயம் இப்போ அந்த அமைப்புன்றது கை கூடும். அதே மாதிரி துலா ராசிக்காரங்களுக்கு பூர்வீகத்தில் இருந்து வந்த வம்பு வழக்குகள், சொ சொத்து பிரச்சனை, இது எல்லாமே வந்து இப்போ ஒரு தீர்மானத்துக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு ஏழு, அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதியாக இருக்கிற செவ்வாய் பகவானும் ஏழாம் இடத்தா இருக்கிறதா அதிபதியாக இருக்கிறதும் அந்த செவ்வாய் பகவான் தான். அவர் வந்து நாலில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால நல்ல ஒரு சௌகரியம் கிடைக்கும். தாயார் மூலயமாக நல்ல ஒரு தனவரவு இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அம்மா பேர்லேயாவது இல்லைன்னா அவங்க மனைவி பேர்லேயோ வந்து நிறைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த கோச்சாரத்தில் இந்த தை மாதம் இருக்குது. அதாவது இன்றைக்கே சம்பாரிச்சு இன்றைக்கே வாங்கிடுவாங்கன்றது இல்லை, அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும். இல்லை வந்து ரொம்ப நாள் நாங்கள் வந்து வாங்கணும்னு காசு சேர்த்து வச்சுருந்தோம், நல்ல இடம் அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இந்த தை மாதத்தில் கட்டாயம் வழிபிறக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மொத்தம் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு குருவோடைய பார்வை இருக்கிறதுனாலையும் தன்னம்பிக்கையும் மேலோங்கும். தெய்வ அனுகூலம், அதாவது பெரும்பாலும் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வ அனுகூலம் வந்து இவங்களுக்கு கை கொடுக்கும். இந்த இன்ட்யூஷன் பவர்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மூன்றாம் இடத்தை வச்சு தான் இந்த இன்ட்யூஷன் பவர்னு சொல்லுவோம் ஜாதகத்தில். ஸோ அப்படி இந்த ராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றையும் பார்க்குறார், உங்களுடைய ராசியையும் பார்க்குறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் அவர் பார்வை செய்கிறார். ஸோ இப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய முயற்சியினால் உங்களுடைய தன்னம்பிக்கையினால் நீங்கள் பெறக்கூடிய லாபங்கள் அநேகம். நிறைய துளாராசிக்காரங்களுக்கு இப்போ வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வேலையிலேருந்து நெக்ஸ்ட் வேலைக்கு போகணும், இல்லை இந்த வேலையிலேருந்து வேறு கம்பெனி ஷிஃப்ட் ஆகணும், எனக்கு ப்ரமோஷன் மாதிரி இந்த கம்பெனிலேருந்து வேறு கம்பெனி போனால் எனக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசிங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க துளாராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து அதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்பவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தனாதிபதியாகவும் ஏழாம் இடத்த அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உச்சமாகுவார். ஜென்ரலாகவே செவ்வாய் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி உச்சமாகுவார். அவர் வந்து உங்களுக்கு நான்காம் இடத்துல கேந்திரத்தில் வந்து உச்சமாகி அந்த சஞ்சாரம் பண்ணுறது வந்து ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது உங்களுக்கு சாதகமான தசாபுக்திகள் இருக்கணும் ஜாதகத்தில். அதே மாதிரி அதற்கான தகுந்த முயற்சியும் உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது பொருளாதாரம்ன்றது உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். நிறைய துளாராசிக்காரங்க ரொம்ப பட்டு நொந்துட்டுருப்பாங்க. ஆனால் அதற்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த தையிலிருந்து ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ன்றது வந்து இருக்கும். ஜென்ரலாகவே வந்து இந்த செவ்வாயும் சூரியனும் சேரும்பொழுது நான்காம் இடத்துல பயணத்தினால நிறைய உஷ்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி உஷ்ண சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்கள் தவிர்க்கிறது, காரமான உணவுகளை வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு குருவோடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தெய்வ அனுகூலம், அதாவது இந்த தெய்வ அனுகூலம் இருந்ததுனால போதுங்க ஒருத்தங்களுக்கு. வேறு எது இருக்குது, இல்லை காசு பணம் இருக்குது, இல்லை அதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம். இந்த தெய்வ அனுகூலம் அப்படின்றது, அந்த தெய்வ அனுகிரகம் அப்படின்றது இருந்ததுன்னா அவன் வாழ்க்கையில் எப்பயும் முன்னுக்கு வந்துடுவான். ஏன்னா அவன் வந்து தப்பான வழியில் போக மாட்டான். ஆனால் தெய்வம் அனுகிரகம் இருந்ததுன்னா அவன் தப்பான வழியில் போக மாட்டான். அதே மாதிரி அவன் வந்து நல்ல நிலைமையில இருப்பான், நாலு பேர் மதிக்கிற மாதிரி இருப்பான். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் தெய்வ அனுகூலமும் முன்னோர்கள் ஆசீர்வாதமும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கோச்சாரத்தில் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் மூலத்திரிகோணம் ஏறி உட்கார்ந்துருக்கார் கும்பத்தில். உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ நிறைய அதிர்ஷ்டம், ஐந்து நாள் அதிர்ஷ்டம், ரெண்டுன்னா பொருளாதாரம். ஸோ அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார ஏற்றத்திற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்லையும் இது கா ஒரு அடித்தளமாக இந்த தை மாதம் அமையும் அப்படி தீர்க்கமாக சொல்லலாம். அதில் சந்தேகமே வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி செய்யணும், இல்லை வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படின்ற முயற்சியை வந்து இப்போ நீங்கள் மேற்கொள்ள ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு அது சாதகமாக இருக்குது அப்படின்றதுனால நிச்சயம் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய துளாராசிக்காரங்களுக்கு இப்போ தூக்கம் வந்து வராது. தூக்கம் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து கோச்சாரத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறதுனால தூக்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த தூக்கு படுத்த உடனே தூக்கம் வராது, தூக்கத்தில் அப்படியே வந்தாலும் கனவு வரும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு அது பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கோச்சாரத்தில் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்வதோ, அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி கருடனையும் இல்லை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு நீங்கள் தூங்குறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஆல்ரெடி இருக்கிற வேலையில் இருக்கிறவங்க ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஊதிய உயர்வும் நல்ல ஒரு பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து மகாவிஷ்ணுவையும் மகேஸ்வரனையும் வழிபாடு செய்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா சங்கர நாராயணன் அப்படின்னு சொல்லணும். அதாவது பெருமாளும் சிவனும் ஒரு பாதியாக இருப்பாங்க. ஒரு பாதி பெருமாளும் ஒரு பாதி சிவனாகவும் இருக்கக்கூடிய அந்த சங்கர நாராயணரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி உங்களுடைய தனாதிபதிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகனையும், அதாவது பழனி தண்டபாணி தெய்வத்தையும் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பழனிக்கு போயிட்டு எந்த ஒரு நல்ல காரியம் தொடங்குறதா இருந்தாலும் பழனிக்கு போயிட்டு இந்த துளாராசிக்காரங்க தரிசனம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் தொடங்குனீங்கன்னா அந்த பழனி முருகனுடைய அனுகிரகம்ன்றது வந்து இந்த துளாராசிக்காரங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லதோர் வாழ்க்கை துணையும் வந்து இந்த துளாராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த தை மாதத்தில் பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லுவோம். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கை துணை வந்து இவங்களுக்கு அமையக்கூடிய அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை வந்து இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து இந்த முருகரையும் சங்கரநாராயணரையும் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. பல நல்ல பலன்களை இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில் கொடுக்கும்.